சுஹாஸுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கஜேந்திரன் செல்வராசா கஜேந்திரன் எம்பிக்கும் ஒரு பகிரங்க வேண்டுகோள். எப்படி வேண்டுகோள் என்றால், சனமே வேண்டாம். ஏன் சனம்? சனம் பாவம் தானே, சனத்தை விடுவோம். இப்போ உங்களுக்கு நீங்கள் லோயர் மாதிரி உங்களுக்கு போலீஸ்கார் வழக்கு போட மாட்டாங்களா? யாருக்கு வழக்கு போடுவாங்க? சனத்துக்கு தான் வழக்கு போடுவாங்க. ஸோ மூன்று பேரும் நாளும் நானாவது நான் மம்பட்டி எடுக்கிறேன். என்ன தலை உடைக்கலாம் வியாரைய கடப்பாறை எடுக்கிறேன். நீங்க ஆளாளுக்கு ஒரு அலவாங்கோட வாங்குவோம். நாங்கள் நாலு பேரும் மட்டும்தான் போறோம், வேறு சனம் பெறக்கூடாது. ஒரு சனமும் விகார உடைக்க வரக்கூடாது. நாங்கள் நாலு பேரும் போகிறோம். ஒரு மதில்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், மற்ற மதில் வரைக்கும் முடிக்கிறோம். அப்படியே வீராவசத்தில் வெளியே வாரோம். ஏல இல்லை விளங்குதடா, விளங்குதல்ல மொக்கு சாம்பிராணி என்று. இப்போ இந்த என்னத்துக்கு கூவுரியல் விகார அடிக்கணும்?
ஏதோ ஒரு அரசு எடுபிடி வேணுமென்று வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் விசேஷமாக என்னுடைய கோரிக்கைக்கு அமைவாக ஏதோ தையிட்டி விகாரையை இடிப்பதற்கு எல்லாரும் அணிதிரள வேணும். என்னடி ஏதோ 8ஆம் தேதி அணிதிரள வேணும் என்று ஏதோ ஒன்று இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பரவுவதாக வந்து நான் கேள்விப்பட்ட உடனே வந்து யாரோ எனக்கு அனுப்பின இடத்துலையும் வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக் பதிவில் வந்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதே மாதிரி எக்ஸ் இல்லாட்டி முன்னைய காலத்தில் வந்து ட்விட்டர் என்று அறிமுகப்படுத்தப்படுகின்ற சோஷியல் மீடியாலையும் வந்து அது மறுத்து அது ஒரு ஃபேக் நியூஸாக வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில் வந்து தையிட்டி கட்டப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேணும்ன்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த அகற்றுறதுன்ற விடயம் வந்து சட்டபூர்வமாக வந்து நடைபெற வேண்டிய ஒரு விடயமே தவிர நாங்கள் சட்டத்தை எங்கட கையில் எடுத்து செய்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் அதுக்கு இணங்க போகிறது இல்லை. அப்ப அந்த கோணத்தில் வந்து நாங்கள் செயல்பட போவதில்லை. ஆகவே மக்களுக்கு வந்து நாங்கள் ஒரு தெளிவான ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் அந்த விகாரை முற்றுமுழுதாக சட்டவிரோதம், அது அகற்றப்பட வேணும். அது ஒரு விகாரை அல்ல, அது சட்டவிரோத கட்டடம் ஆகத்தான் பார்க்கப்படணும். ஆனால் அந்த அகற்ற வேலை வந்து அந்தந்த அரசு கட்டமைப்புகள் சட்டபூர்வமாக முன்னெடுக்கின்ற ஒரு செயலாக, அந்த அகற்ற நடவடிக்கை சட்டபூர்வமாக அந்தந்த கட்டமைப்புகள் எடுக்கின்ற செயலாக அமைய வேண்டும் என்பதிலையும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.